மனிதன்கிறவன் மதம், இனம், மொழி இதெல்லாம் தாண்டி வளரணும் அப்படின்னு ஆசைப்படுறோம். முடியுதோ முடியலையோ ஆசைப்படுறோம். ஆனால் பக்கத்து பக்கத்து தேசங்களில் நம்ம மொழி பேசுகிற நம்முடைய சகோதரன் மாதிரி நினைக்கிற ஒருத்தனுக்கு துன்பம், துயரம், அவன் கொல்லப்படுகிற போது நமக்குள்ள ஒரு விதமான ஆத்திரம் வருது. என்னால் எதுவும் செய்யவும் முடியல, கையாலாகாத ஒரு நிலை, ஆத்திரம் இருந்துக்கிட்டே இருக்குது. இதுக்கு என்ன காரணம்? இந்த ஆத்திரத்தை நான் எப்படி மதம், இனம், தேசமெல்லாம் தாண்டி இருக்கணும்னு ஆசைப்படுறோம். ஆனாலும் நம்ம சகோதரன் துன்பப்படுகிற போது நமக்கு தாங்கலை
எந்த உயிர் கஷ்டப்பட்டாலும் அதே உணர்வு இருக்கணும் உங்களுக்குள்ள.
இருக்கணும்.
நம்ம மொழி பேசுகிறவங்க மட்டும் பற்றி, அவர் பற்றி மட்டும் என்னத்துக்கு, எந்த உயிர் கஷ்டப்பட்டாலும் அந்த உணர்வு வந்துருச்சுன்னா நமக்கு நல்லா இருக்குமே. எப்போ நமக்கு இந்த அடையாளம்ன்றது ரொம்ப உறுதி ஆயிடுச்சு, நம்ம மனிதன் தன்மையே போயிடும். எப்போ நம்ம அடையாளம் ரொம்ப ஆழமாக நமக்குள்ளே போயிடுச்சோம், மொழி பற்றி இருந்தாலும் சரி, ஜாதி பற்றி இருந்தாலும் சரி, மதத்தை பற்றி இருந்தாலும் சரி, தேசத்தை பற்றி இருந்தாலும் சரி, எந்த ஒரு தன்மை பற்றி இருந்தாலும் சரி, அடையாளம் நமக்கு வந்துடுச்சோம், ஆழமாக நமக்குள்ளே ஊறிடுச்சோம், இப்போ நம்ம மனிதன் தன்மைன்றதை நாம் மறந்து போயிடுவோம். இந்த அடையாளத்தினால மனிதனை எவ்வளோ கठோரமான செயல்கள் எல்லாமே செஞ்சுருக்கிறோம். 4 பேர் என்னதுக்கு ஒரு இடத்துல வாழ முடியல, இந்த மாதிரி அடையாளம், நாம் தனி நீங்கள் தனின்னு ஒரு அடையாளம் நாம் எடுத்தே இருக்கிறோம். ஒரு 150 வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாட்டு அடையாளம்ன்றது ரொம்ப அதிகமாக இல்லை. மதத்தை அடையாளம், இனம் சார்ந்த அடையாளங்கள், ஜாதி, பாஷை, மதம், இந்த மாதிரி அடையாளங்கள் தான் அதிகமாக இருந்தது. ஆனால் இந்த கடைசி ஒரு 100-150 வருஷத்துக்குள்ளே நாம் பிரத்தியொரு உலகத்தில் இருக்கிற பிரத்தியொரு மனிதன் ஏதோ ஒரு தேசத்துக்கு சேர்ற மாதிரி நாம் பண்ணி போட்டோம். எல்லாருமே ஏதோ ஒரு தேசத்து அடையாளத்தில் இருக்கிறாங்க. ஆனால் இப்போ இந்த தொழில்நுட்பத்தினால, இந்த டெக்னாலஜினால, இந்த டெவலப்மெண்ட்னால திருப்பி இந்த தேசத்து அடையாளங்கள் எல்லாமே ஒடிஞ்சு போகுது. மக்கள் திருப்பி இன்னொரு விதமான அடையாளங்கள் எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணுறாங்க. அப்பவே ரொம்ப நடந்திருக்குது உலகத்தில். ஏன்னாத்துக்குன்னா இப்போ நிறைய பேருக்கு இப்படி இருக்குது. வெளிநாட்டுல எல்லாம் போனவங்க, நீங்கள் இந்தியானா பிறந்தீங்க, உங்கள் மனைவி பார்த்தா இத்தாலியனு, உங்கள் குழந்தை பார்த்தா கனடாவில் இருக்கிறாங்க, நீங்கள் பார்த்தா ஆப்பிரிக்காவில் வேலை பண்ணுறீங்க, இப்படி இருக்குது சூழ்நிலை நிறைய பேருக்கு. இப்படி இருக்கிறப்போ அடையாளத்தை பற்றி வீட்டுக்குள்ளே வந்தால் நீ யாருன்னே புரியல. அப்போ என்ன பண்ணுவாங்க, மதத்தை அடையாளத்துக்கோ வேற ஏதோ அடையாளத்துக்கு போகிறதுக்கு முயற்சி பண்ணுவாங்க. இந்த மாதிரி ஒரு சூழ்நிலை, அடையாளங்கள் உறுதி இல்லாமல் கொஞ்சம் மக்கள் கொஞ்சம் போராடிக்கிறாங்க. இப்போ என்ன அடையாளம் எடுத்துக்கலாம்னு பார்க்குறாங்க, இப்போ தேடுறாங்க.
தேர்ந்து எடுக்கிற ஒரு வாய்ப்பு இருக்கிறப்போ எதுக்கு திருப்பி இன்னொரு சின்ன அடையாளம் எடுக்கணும்? நான் இந்த வேர்ல்டு எக்கனாமிக் ஃபோரமில் இருக்கிறப்போ அதான் இந்த ஐடென்டிட்டின்னு ஏதோ ஒரு இருந்து அதில் நான் இதான் சொன்னேன். தேசிய கீதத்தில் என்ன சொல்லுறோம்? நம்ம நாடு எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பிரமாதமாக இருக்குதுன்னு நாம் பேசிக்கிறோம். இதுக்கு பதில் நம்ம உலகம் எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ பெருமையாக இருக்குது, எவ்வளோ பிரமாதமாக இருக்குது, என்னத்துக்கு நாம் ஒரு உலக கீதம் நாம் பண்ணிக்கூடாது? இப்போ ஒரு அடையாளம், ஒரு எல்லை இல்லாத ஒரு அடையாளம் உருவாக்கிட்டு அதுக்குள்ள சின்ன சின்ன அடையாளம் எடுத்துக்கலாம். உங்கள் பாஷை, உங்கள் மதம், உங்கள் ஜாதி ஏதோ இருக்குது, இதெல்லாம் சின்ன சின்ன அடையாளங்கள் எப்படியும் வரப்போகுது. ஆனால் அடிப்படையாக ஒரு பிரிவில்லாத ஒரு அடையாளம் நம்ம எடுத்துட்டா இது தேவையில்லாத கோபம், அந்த அடையாளத்தினால அப்படியே நமக்குள்ள கோபம், ஒரு உத்வேகம் வருது. இந்த உத்வேகம் குறைஞ்சு போயிடும். இப்போ உங்களுக்கு எங்களுக்கு ஒரே அடையாளம் இருந்தால் அந்த உத்வேகத்துக்கு வாய்ப்பு இல்லை. இது தனியான அடையாளம் இருந்தால் சின்ன விஷயமும் நமக்கு பெருசாக தெரியுது. ஒரு விவசாயி இருந்தாங்க, அவருக்கு நல்லா நிலம் எல்லாமே இருந்தது. அவர் காலமாகறப்போ 2 பேர் பசங்க இருந்தாங்க. அவருக்கு சொன்னாங்க, இதில் எது வந்தாலும் சரி நீங்கள் 2 பேரும் பிரித்து 50% 50% 2 பேரும் கரெக்டாக பிரிச்சுக்கணும். அந்த நிலத்தில் என்ன வந்தாலும் சரி பயிர் 2 பேரும் கரெக்டாக பிரிச்சுக்கணும்னு சொன்னாங்க. அந்த 2 பேர் பசங்க அப்படியே வாழி வந்தாங்க. ஒரு பையன் கல்யாணம் பண்ணிட்டான், 5 பேர் குழந்தை அவனுக்கு. இன்னொரு பையன் கல்யாணம் பண்ணிக்கல. இப்படியே வாழ்னாங்க. ஆனால் 2 பேருக்கு 50% பிரித்து இப்படியே வந்தது. இந்த கல்யாணம் ஆகி குழந்தையில இருக்கிற பையனுக்கு அவன் மனத்தில் ஒரு நாள் ஒரு புழு போயிடுச்சு. அந்த புழு போய் வேலை பண்ணிடுச்சு. எனக்கு மனைவி 5 பேர் குழந்தை இருக்கிறாங்க, அவனு தனியாக ஒரே ஆள் இருக்கிறான். ஆனால் 2 பேர் 50-50% எடுத்துக்கிறோம் பயிர். எனக்கு வயசானப்போ இந்த 5 பேர் குழந்தை இளைஞராக இருப்பாங்க, என்னை காப்பாற்றுவாங்க. அவனுக்கு யாரும் இல்லையே, அவன் என்ன பண்ணிக்குவான், அவனுக்கு கொஞ்சம் அதிகமாக சேரணும், எனக்கு ரொம்ப கொஞ்சம் கம்மியாக வந்தாலும் பரவாயில்ல, எனக்கு குழந்தை இருக்கிறாங்க பார்த்துக்கிறாங்க எண்ணம் வந்துடுச்சு. ஆனால் அப்பா கரெக்டாக 50-50% 2 பேர் எடுத்துக்கணும்னு சொல்லிட்டாங்க. அதை மாற்ற முடியாது. நைட்டில் என்ன பண்ண, இவனுடைய வீட்டில் இருந்த தானியம் ஒரு சாக்கில் போட்டு எடுத்து போய் தம்பி வீட்டில் போட்டு வந்துட்டான். அப்பப்போ இந்த மாதிரி உணர்வு வந்தப்போ எல்லாமே ஒரு சாக்கு எடுத்து போய் தம்பி வீட்டில் போட்டு வந்துடும். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அந்த தம்பி மனத்துலேயும் அதே புழு போயிடுச்சு.
நான் தனியாக ஒரே ஆள் இருக்கிறேன், எனக்கு என்னத்துக்கு இவ்வளோ, அண்ணாக்கு 5 பேர் குழந்தை இருக்கிறாங்களே, அவருக்கு தானே அதிகமாக கிடைக்கணும், ஆனால் அண்ணா ஏற்றுக்க மாட்டாங்க, எடுக்க மாட்டாங்க என்கிட்டேன்னு சொல்லி அவனு நைட்டில் ஒரு சாக்கு தானியம் எடுத்துட்டு அண்ணா வீட்டில் போடுறான், இவர் எடுத்து போய் தம்பி வீட்டில் போடுறாங்க. இப்படியே டிரான்சாக்ஷன் நடந்தே இருக்கு, 2 பேருக்கு தெரியாமல். ரொம்ப நாளுக்கு அப்புறம் கொஞ்சம் வயசாயிடுச்சு. ஒரு நாள் இப்படியே 2 பேர் இந்த சாக்கு எடுத்து வந்தாங்க. 2 பேர் எதிர்முறையாக வந்துட்டாங்க. பார்த்தோட 2 பேருக்கு புரிஞ்சிச்சு என்ன நடக்குது விவகாரம். இப்படி அண்ணனுக்கு தெரியாம தம்பி, தம்பிக்கு தெரியாம தான் அண்ணன், இப்படி ஒரு தானம் பண்ற ஒரு தன்மை அவர் கொஞ்சம் வெக்கமாயிடுச்சு. 2 பேரும் கொஞ்சம் தலை கீழே போட்டாங்க. கொஞ்ச நாளுக்கு அப்புறம் 2 பேரும் காலமாயிட்டாங்க. அந்த ஊர்ல ஒரு கோயில் கட்டணும் ஆனால் அந்த ஊர்ல இருக்க பெரியவங்க எல்லாம் நிர்ணயிச்சாங்க. எங்கே கோயில் கட்டுறதுன்னு எல்லா இடத்துலையும் தேடினாங்க. அங்கே கட்டலாமா, இங்கே கட்டலாமா. அதுக்கப்புறம் நிர்ணயிச்சாங்க, எங்கே இந்த அண்ணா தம்பி 2 பேர் வந்து இந்த தானியம் சாக்கு எடுத்து வந்து ஒரு ஒருத்தர் முகம் பார்த்து வெக்கப்பட்டாங்களோ அந்த இடத்துல தான் கட்டணும், கோயில் கட்டுறதுக்கு இதுதான் ரொம்ப அருமையான இடம் நிர்ணயிச்சு அந்த இடத்துல கோயில் கட்டினாங்க. அந்த மாதிரி இடம் எல்லா இடத்துல உருவாக்கணும்னு என்னுடைய நோக்கம்.